முதலமைச்சராகும் கனவை விட்டு விடுங்கள் சீமான். வெளுத்து வாங்கிய நடிகை விஜயலட்சுமி. நடிகை விஜயலட்சுமி வீடியோ ஒன்றை வெளியிட்டு ந.த.க தலைவர் சீமானை சாடியுள்ளார். அதில் வந்தாச்சு மீண்டும் மிஸ்டர் சீமான் என்றும், ரொம்ப உத்தமர் மாதிரி தமிழ் தேசியம் பற்றி கதைகளை பேசிவிட்டு, நான் ரொம்ப நல்ல தமிழ் அப்பா அம்மாவுக்கு பிறந்தவன் என்று கூறியிருக்கிறார் சீமான் என்று கூறியுள்ளார். மேலும், அடுத்து என்னை முதல் அமைச்சர் ஆக்குங்க என்று சொன்னீங்களே, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தில் கிளாரிட்டி கொடுங்க. பின்னர் உங்களை முதலமைச்சர் ஆக்கலாமா வேண்டாமா என்று அவர்கள் முடிவு செய்வார்கள். போன வருடம் மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை என் வங்கி கணக்கில் 50,000 போட்டுவிட்டு, இது கயல்விழிக்கு தெரியக்கூடாது, தமிழ்நாட்டு மக்கள் யாருக்கும் தெரியக்கூடாது என என்னிடம் சத்தியம் வாங்கிவிட்டு, இரவும் பகலுமாக என்னிடம் வீடியோ வாங்க டார்ச்சர் செய்தீர்களே. அவ்வளவுதானா உங்க யோக்கியதை? வெறும் 5000 ரூபாய்க்கு உங்களிடம் வீட்டு வேலைக்கு வந்த மதுரை செல்வம் எனக்கு 1 கோடி கொடுத்திருக்கிறாராம். அதை என்னவென்று கேட்காமல், ஏதோ வாபஸ் கொடுத்துவிட்டு போய்விட்டா என்று நினைத்து, உங்க மனைவி முன் நின்று, பழகுவதற்கு இவள் தான் கிடைத்தாளா என எனது மனைவி கேட்டாள் என்று சிரிப்பது தானா உங்கள் யோக்கியதை என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதையெல்லாம் பார்த்த பிறகு தமிழ்நாட்டு மக்கள் உங்களை முதல் அமைச்சர் ஆக்கப் போகிறார்களா? உங்களுக்கு உண்மை பேசும் யோக்கியதையே கிடையாது. உங்களை போன்ற துரோகிகள் கையில் tamilnadu எப்போதும் சிக்காது. அப்படி சிக்கிறதுக்கு தமிழ் உணர்வாளர்கள் யாரும் யாரும் விடவும் மாட்டார்கள். ஓகேவா? எனவே உங்கள் முதலமைச்சர் கனவை இத்தோடு விட்டுவிடுங்கள். என் கண்ணீர் உங்களை சும்மா விடாது. அதேபோல என்னோட அக்கா கண்ணீர் உங்களை என்னைக்கும் சும்மா விடாது என்று பேசியுள்ளார்.
வந்தாச்சு மீண்டும் மிஸ்டர் சீமான். ரொம்ப உத்தமர் மாதிரி தமிழ் தேசியத்தை பத்தி இவ்வளோ கதை பேசிட்டு, நான் ரொம்ப நல்ல தமிழ் அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு சொல்லியாச்சு. அப்ப நான் என்ன மிஸ்டர் சீமான், ஹிந்தி அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்கிறேன்? நானும் தமிழ் அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்திருக்கிறேன். ஒன்றும் இல்லை மிஸ்டர் சீமான், நெக்ஸ்ட் என்னை முதலமைச்சர் ஆக்குங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? நீங்க tamilnadu மக்களுக்கு ஒரே ஒரு விஷயம் கிளாரிட்டி கொடுங்க, அதுக்கப்புறம் அவங்கள முதலமைச்சர் ஆக்கலாமா வேணாமான்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க. போன வருஷம் ஜனவரி மார்ச்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் என்னோட வங்கியில் 50,000 ரூபாய் போட்டுட்டு, இது கயல்விழிக்கு தெரியக்கூடாது, நாம் தமிழர் கட்சிக்கு தெரியக்கூடாது, மீடியாவுக்கு தெரியக்கூடாது, தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் ராவு பகலுமா என்கிட்ட வீடியோஸ் வாங்கின்னு என்னை டார்ச்சர் பண்ணீங்களே, அதெல்லாம் தாங்க முடியாம தானே நான் வந்து வழக்கு கொடுத்தேன். அதை அப்படியே மறைச்சிட்டு திமுக இவங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க என் பேரை நாசம் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை பொய்ய சொன்னீங்களே, அவ்வளவுதானே மிஸ்டர் seeman உங்களோட யோகிதை? ஜஸ்ட் 5000 ரூபாய்க்கு உங்ககிட்ட வீட்டு வேலைக்கு வந்து சேர்ந்த மதுரை செல்வம் எனக்கு 1 கோடி கொடுத்துருக்குறானாம். அதெல்லாம் என்னன்னு சால்வ் பண்ற யோகிதை உங்களுக்கு இது வரைக்கும் இருந்திருக்குதா? ஏதோ வாபஸ் கொடுத்துட்டு போயிட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்க பொண்டாட்டி முன்னாடி வந்து பழகிறதுக்கு இவ தான் கிடைச்சாளா அப்படின்னு என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு கெக்க அப்படின்னீங்களே, அவ்வளவுதான் அவங்களோட யோகிதை. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அவங்கள வந்து முதலமைச்சர் ஆக்க போறாங்க. ஒன்னும் இல்லை மிஸ்டர் seeman, உங்களுக்கு முதல்ல உண்மை பேசுற யோகிதையே கிடையாது. உங்களை மாதிரி துரோகிங்க கையிலெல்லாம் tamilnadu என்னைக்கும் சிக்காது. சிக்கிறதுக்கு தமிழ் உணர்வாளர்கள் யாரும் விடவோ மாட்டாங்க. ஓகே, ஸோ உங்களோட முதலமைச்சர் கனவெல்லாம் இப்பவே விட்டுடுங்க. என்னோட கண்ணீர் விட பேரலிசிஸ் ஆன எங்க அக்காவோட கண்ணீர் இருக்கு பாருங்க, அது என்னைக்கும் உங்களை வந்து சும்மா விடாது. ஓகே, தயவு செஞ்சு tamilnadu மீடியா இந்த வீடியோவையும் கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க.